Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஹோட்டலில் செய்கிற மாதிரி கிறிஸ்பியான தோசைக்கு மாவு எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். தோசைக்குன்னு தனியாக அரைக்கக்கூடிய இந்த மாவில் இட்லியும் ஊற்றிக்கலாம். இந்த கிறிஸ்பியான தோசைக்கு மாவு எப்படி அரைக்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசியை போட்டுக்கலாம். இதனோட அளவு நானூற்றி நாற்பது கிராம், ஒரு கப் இரநூத்தி இருபது கிராம் வரும். அரை கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக உளுந்து, இது எழுபத்தி அஞ்சு கிராம் அளவு. ஒரு டீஸ்பூன் நிறைய வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பையும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தரம் நல்லா அலசிட்டு ஊற வச்சிடலாம். நாலு அல்லது அஞ்சு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கப்பில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். இது லேசான அவல், கெட்டியான அவலாக இருந்தால் முக்கால் கப் போதும். அவல் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். எங்கள் வீட்டில் இந்த கிரைண்டர் தான் இருக்குது. அதில் ஊற வச்ச அரிசி பருப்பையெல்லாம் போட்டுடலாம். நீங்கள் எந்த கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதையும் போட்டுக்கலாம். நம்ம அரைச்ச மாவு இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இப்போ இதுலேயே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன், இது சரியாக இருக்கும். உப்பு போட்ட பிறகு ஒரு நிமிஷம் கிரைண்டர் ஓடட்டும். அதுக்கு பிறகு மாவை வலிச்செடுத்து ஒரு குண்டாவில் போட்டு வச்சுருக்கேன். இது நைட் ஃபுல்லாக புளிக்கட்டும், மூடி வச்சிடலாம். நாளைக்கு காலையில் தோசை ஊற்றிக்கலாம்.